பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் ஆகஸ்ட் மாத பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பேச போகிறோம். யாருக்கு என்ன ராசியோ அவங்க பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்க. ரைட், இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். சுக்கிர பகவான் ரிஷப வீட்டில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார், அதில் தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. குரு பகவான் மிதுன வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. புத பகவான் கடக வீட்டில் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் இடையில வக்ரமாவார், நான் அதை சொல்லலை, சொன்னால் அவங்களுக்கு புரியாது. பதினேழாம் தேதி சூரிய பகவான் சிம்ம வீட்டுக்கு வருவார். இந்த மாதம் பதினேழாம் தேதி சிம்ம வீட்டுக்கு, தன்னுடைய சொந்த வீட்டுக்கு சூரிய பகவான் வருவார். அப்படி வந்தால் என்ன அர்த்தம்? ஆவணி ஒன்று, ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்குதுன்னு அர்த்தம். அங்கே ஆல்ரெடி யார் இருக்கா? ஏற்கனவே செவ்வாய் பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கேது பகவான் அங்கே தான் இருக்கிறாரு. கும்பத்தில் எப்பவும் போல ராகு தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் திருக்கணித பிரகாரம் மீன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். இதை வச்சு தான் நம்ம பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து இந்த மாதத்தில் என்ன விசேஷங்கள் அப்படின்னா, மூன்றாம் தேதி ஆடி பெருக்கு, ஆடி பதினெட்டுன்னு சொல்கிறது, ஆடி பெருக்குன்னு சொல்கிறது. அதாவது புதுமண தம்பதிகளுக்கெல்லாம் தாலி பெருக்கி போடுறது, அல்லது சுமங்கலிகள் எல்லாருமே குளத்துக்கரையில் ஆத்தங்கரையில் போய் பழைய மாங்கல்ய கயிறை மாற்றி புது மாங்கல்யம் மாற்றிக்கிட்டு அம்பாளை வழிபாடு பண்ணி தானம் தர்மங்கள் அன்னதானம் இதெல்லாம் நடக்கும். அப்படி தாலி பெருக்கி போடுற விசேஷம்னு சொல்கிறது. மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீட்டுக்கு வர்றது, பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறது, சுமங்கலியெல்லாம் ஒன்றும் சேர்றது, ஒருவரை ஒருவர் சுமங்கலி மாங்கல்யம் மஞ்சள் கயிறுக்கு மாற்றிக்கிறது. இந்த விசேஷம் ரொம்ப முக்கியமானது. நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய ஆடி பெருக்கு விழா, ஆடி பெரும் விழா கொண்டாடக்கூடிய அந்த சுமங்கலிகள் தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய யூடியூப் சார்பாக மனமார வாழ்த்துக்களையும் அந்த அம்பாள் பூரண அருளையும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நாடு சுதந்திரம் அடைந்த தினம். சுதந்திரம்னா உங்களுக்கு தெரியும், ஆகஸ்ட் பதினஞ்சு.
நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய நாட்டு மக்களுக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நம்ம யூடியூப் நேர் சார்பாக நேயர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். கோகுலாஷ்டமினா மாதம் மாதம் அஷ்டமி வரும், வளர்பிறையிலையும் வரும், தேய்பிறையிலையும் வரும். வருடத்துக்கு ஒரு முறை கோகுலாஷ்டமிங்கிறது ரொம்ப விசேஷம். எல்லா ஆலயங்கள்லையும் மிகப்பெரிய விழா. குறிப்பாக கிருஷ்ணருக்கு சிறப்பான ஒரு விழா. அந்த விழாவையும் எல்லாரும் சிறப்பாக கொண்டாடணும். அன்னைய தினத்துலேருந்து நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும். நானும் அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். கொண்டாடக்கூடிய மக்களுக்கு கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விசேஷம், இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி. உங்களுக்கெல்லாம் தெரியும், மூல முதல் கடவுள் விநாயகர் தான். அவருக்கு பிறந்தநாள் விழா விநாயகர் சதுர்த்தி திருவிழான்னு சொல்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி அந்த ஆலயத்தில் ஒரு மாத திருவிழா நடக்கும். கொடியேற்றம், அன்னதானம், தேரோட்டம் நடக்கும். அதே மாதிரி திருச்சியில் உச்சி பிள்ளையார் கோவில், அதே மாதிரி பாண்டிச்சேரியில் மணக்குள விநாயகர், இப்படி அந்த சிறப்பாக இருக்கிற விநாயகர்களுக்கெல்லாம் மிக சிறப்பான விழா. அது மட்டும் இல்லை, நம்ம தெருவில் நம்ம ஊரில் இருக்கிற விநாயகர்களுக்கெல்லாம் அன்னைக்கு மிகப்பெரிய விழா கொண்டாட்டம். கொழுக்கட்டை செஞ்சு அவருக்கு படைக்கிறது, குழந்தைங்கள்லாம் விளையாட்டு போட்டி வைக்கிறது, எல்லாரும் இல்லத்துலேயும் விநாயகர் வாங்கி வாங்கி வச்சு சாமி கும்பிட்டு அதனுடைய விழாவை கொண்டாடுவாங்க. நம்மளும் விநாயகர் சதுர்த்தியை வரவேற்போம். அன்றைய தினம் முதல் நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா விநாயகருக்கு விழா எடுத்துட்டோம்னாலே ஒரு ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வரிசையாக கல்யாணம் தான், காதுத்து தான், கோவில் திருவிழா தான், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அப்புறம் தீபாவளி, இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். ஆக இந்த மாதத்துல தான் விசேஷம். நேயர்கள் நீங்கள் இப்போ தான் முத முத என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நம்ம பேசுகிறது வந்து பொது பலன் தான். ஒவ்வொரு ராசியிலையும் கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. நம்ம அந்த பொதுவாக அஞ்சு வயசு பிள்ளைக்கு எப்படி இருக்கும், ஐம்பது வயசு நபருக்கு எப்படி இருக்கும், ஆணுக்கு எப்படி இருக்கும், பெண்ணுக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லலை. அப்படி சொல்லணும்னா அவங்க ஜாதகம் வேணும். பொது பலன் தான் இருந்தாலும் மேக்சிமம் கரெக்டாக இருக்கும். என்னுடைய அனுபவ ரீதியாக உங்களுக்கு இந்த மாதம் சொல்ல வேண்டிய பலனை சொல்லிடுறேன். நீங்கள் நேயர்கள் எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். அடுத்து தொடர்ந்து இந்த மாத பலன்கள் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் நல்ல பலனே அமையணும்னு நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், அந்த அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பாத பலன்கள் அத்தனை சிறப்பாக அமையணும், நீங்கள் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம ரிஷப ராசியை பார்ப்போம். ரிஷப ராசி அப்படின்னா அழகான ராசி. இயற்கையாகவே அழகாக இருக்கிறது யாருன்னா ரிஷப ராசி. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இல்லை, இயற்கையாகவே அழகாக இருப்பாங்க. அவங்களுக்கு மோஸ்ட்லி நெருங்கிய நண்பர்கள் யாருன்னா கன்னி ராசிக்காரவங்க, விருச்சக ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. எல்லா ராசிலையும் இருப்பாங்க, ஆணுங்களுக்கும் பெண்களுக்கும். அது ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. காலைல எழுந்திரிச்சோன்னு ஃபோன் பண்ணுறது, நைட் படுக்க போகும்போது ஃபோன் பண்ணுறது யாருன்னா கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசிக்காரங்க அப்படி இருப்பாங்க. இதில் ஒரு சிலர் திருமணம் கூட பண்ணியிருப்பாங்க, ஒரு சிலர் காதல் திருமணம் கூட நான் சொன்ன ராசியில் வரும். சரி, அது ஒரு நாளைக்கு பார்ப்போம். இப்போ இந்த ரிஷப ராசிக்கு ராசியிலேயே சுக்கிரன் இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு மாசமா இருக்காரு, மேக்சிமம் இந்த மாசமும் இருப்பார். அதனால நீங்க அழகா இருக்கீங்க. சுக்கிரன் என்ன சார்? அழகு, மகாலட்சுமி. மகாலட்சுமி அளவுக்கு சொல்ல வேணும், அழகா இருக்கீங்க. ஆட்சியா இருக்கு சுக்கிரன் அப்படின்னா ஆக்டிவா இருக்கீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. சுக்கிரன்னா வருமானம். அப்போ வருமானம் நிறையா வந்துகிட்டு இருக்கும். உங்க நீங்க போட்டிருக்க தொழிலுக்கு தகுந்த மாதிரி, முதலுக்கு தகுந்த மாதிரி. சுக்கிரன் சந்திரன் ஒன்னா இருக்கு. ரன்னுன்னா என்ன? ஓட்டப்பந்தயத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லது. சந்திரன்னா மூவி கிரகம், பயண கிரகம். சுக்கிரனும் பயண கிரகம் தான். அப்போ பயணம் சார்ந்த துறையில ஓட்டுநர்கள், ஏர்போர்ட் பிளெயின் ஓட்டுறவங்க, கப்பல் ஓட்டுறவங்க, ட்ரெயின் ஓட்டுறவங்க, பஸ்ஸு டிரைவர், கண்டக்டர், டிராவலிங்கில் இருக்கவங்க, நீர் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் யோகம். எல்லாத்துக்கும் மேலே சுக்கிரன்னா சினி ஃபீல்டுக்கும் வரும். அப்போ சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க, சின்ன திரை பெரிய திரையில் இருக்கிறவங்களுக்கு யோகம். சந்திரன்னா அழகுன்னு சொன்னேன், சுக்கிரன்னாலும் அழகுன்னு சொன்னேன். ரெண்டும் ஒன்று சேர்ந்தா மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு யோகம். பாருங்க எவ்வளோ யோகம். இந்த ராசியில சுக்கிரன் இருக்கிறது, சந்திரனும் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறது நல்லது. அதை விட பெரிய பியூட்டி, வாக்குல குரு இருக்கார். தனஹாரன் சொல்லக்கூடிய குரு தனஸ்தானத்தில் இருக்கார். பணம் கொட்டும் நேர்மையான வழியில. அதை விட பெரிய பியூட்டி, சனி பகவான் உங்களை மூணாம் பார்வையா பார்க்கிறார். சனி உங்களுக்கு யாரு? ஒன்பதாம் இடத்துக்கும் பத்தாம் வீட்டுக்கும் அதிபதி, தர்ம கர்மாதிபதினு சொல்றது யாரு? சனி பகவான். ரிஷப ராசிக்கெல்லாம் யோகமான கிரகம் ரெண்டு கிரகம், ஒன்று சனி பகவான், ஒன்று புதன். அப்ப சனி பகவானும் உங்களை மூணாம் பார்வையா பார்க்கிறார். சனின்னா யாரு? அந்நிய தேசம். சனினா யாரு? சித்தப்பா. சனினா யாரு? உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி வேற மொழி பேசுறவங்க, வெளி மாநிலம், வெளி மாவட்டம், வெளிநாடு, இது மூலியமாலாம் உங்களுக்கு வருமானம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஆக இந்த மாசம் வருமானத்துக்கு பஞ்சம் இல்லை. ஆரம்ப கல்வி பிளஸ் டூ வரைக்கும் உள்ள கல்வி இப்போ நல்லா படிப்பீங்க. போன வருஷத்தை விட டென்த்து பிளஸ் டூவில் இந்த வருஷம் மார்க் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமாக கிடைக்கும். சரி சார், ரெண்டாம் வீடு பணம்னு சொல்றீங்க, ரெண்டாம் வீடு குடும்பம்னு சொல்றீங்க, ரெண்டாம் வீடு பேசுறதுன்னு சொல்றீங்க, அவர் போய் மூணாம் இடத்துல இருக்காரு, மறையிறாரே, மறையலாமானா? பொதுவாக புதன் வந்து மறையணும். மறைந்த புதன், நிறைந்த கல்வி ஒன்று, நிறைய பணம். அடுத்து ரெண்டாம் மதி அவருக்கு ரெண்டுல இருக்காரு, அதனால பையன் பணம் வரும். மூணாம் இடம்னா மாற்றத்தை சொல்றது. அப்போ உங்க பேச்சு புதன்னா ரெண்டு, இரண்டு வருமானம் செய்வீங்க திறமையினால, மாற்றத்தினால. சனியும் வேற உங்களை பார்க்குது. அப்படியே இந்த மாதம் முழுவதும் மாற்றம், முன்னேற்றம், வருமானம் இப்படிதான் ஓடிக்கிட்டே இருக்கும். கல்வி நல்லா இருக்கும். அடுத்து நாலாம் இடத்துல யார் இருக்கா? நாலுக்குடிய சூரியனே இருக்கார்.
ஏழுக்குடைய செவ்வாயும் இருக்கார். ஏழுனா யார் உங்களுக்கு? நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவி, நீங்கள் மனைவியாக இருந்தால் கணவன். அந்த செவ்வாயும் அங்கே இருக்கு. நாலாம் இடம்னா சூரியன், அந்த வீட்டுக்கு அதிபதி அங்கே இருக்காரு. செவ்வானா சொத்து, செவ்வானா வீடு, செவ்வானா வாகனம். அப்ப செவ்வாயும் சூரியன் அங்கே சேர்ந்து அங்கே செத்து சொத்து வாங்குற இடத்துல இருக்கிறதுனால, வீடு கட்டுற இடத்துல இருக்கிறதுனால புதுசா ஒரு சொத்து வாங்க போறீங்க. சூரியன்னா அரசாங்க குவார்டர்ஸ், அரசாங்க பிளாட்டு, அரசாங்க வீடு கிடைக்கும். அடுத்து செவ்வானா அரசியல், சூரியன்னா அரசாங்கம், சூரியன்னா பூர்வீகம், குலதெய்வம், அப்படி சொல்லிட்டே போகலாம். அது எல்லாமே இந்த மாதம் ஆட்சியாக இருக்குது. நான் எதிர்பார்க்கல சார், எனக்கு கிடைச்சிருச்சு வீடு. கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணேன் சார், எனக்கு கிடைச்சிருச்சு. வீட்டு வசதி வாரியத்தில் கேட்டேன் சார், கிடைச்சிருச்சு. கவர்மெண்ட் லோன் போட்டேன் சார், கிடைச்சிருச்சு சார். அரசாங்க அலுவலகத்துக்கு பக்கத்தில் வீடு கிடைச்சிருச்சு சார். சார் கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில் எனக்கு வீடு அலாட் ஆயிருக்கு சார். இப்படி ஏதோ ஒன்று இந்த மாதம் சொல்லுவீங்க, இது நடக்கும். நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. ரைட். அடுத்து பத்தாம் இடத்துல யார் இருக்கா? ராகு பகவான். பத்து பதினொன்று, பத்துனா தொழில், பதினொன்றுனா லாபம். அப்போ லாபத்தில் சனி பகவான் இருக்காரு, அதை பற்றி பேச வேணாம். பதினோராம் இடத்துல எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் நன்மையை செய்யும் சொல்லியிருக்கேன். அதில் சனி பகவானே இருந்தா, உங்களுக்கு யோகாதிபதியே இருந்தா சூப்பர். அடுத்து பத்துல ராகு, பத்தாம் இடம்னா தொழில், கர்மம். அதில் பாரு ராகு இருக்காரு. ராகுனா விரிவுபடுத்துறவர், கலப்பட தொழில், உணவு தொழில், நில ரைஸ் மில்லு, இதெல்லாம் ராகு தான். அப்போ நல்லாயிருக்கும். தங்க நகை ராகு நல்லாயிருக்கும். ஃபர்னிச்சர், மர ஃபர்னிச்சர் எல்லாம் ராகு சுக்கிரன் வரும், அது நல்லா இருக்கும் சார். தொழில் பண்ணுறவங்களுக்கு சிறப்பு. ரைட். இந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு சிலருக்கு பிள்ளைங்க வெளியூரில் போய் வெளி மாவட்டத்தில் போய் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் வந்தால் உள்ளூரில் கிடைக்காம வெளியூருக்கு போகும். இதெல்லாம் நடக்கும். ஏன்னா அஞ்சு கூட புதன் மூணில் மறையிறாரு. அப்போ ப்ரொமோஷன் வேணும்னா வேற இடத்துல தள்ளி தான் போடுவாங்க. அதே சனி உங்களுக்கு திரும்ப எங்கே பார்க்குறாரு? எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. குரு பார்க்கறதுனால பாதிப்பு இல்லை. ஒரு சிலருக்கு திடீர் விபத்தோ திடீர் வருமானமோ வருமானம் இழப்போ இருக்கு, சின்னதா அது வரதான் செய்யும். ஆனால் குரு நல்ல இடத்துல இருக்காரு, ராசிநாதன் வலுவா இருக்காரு, ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஆக இந்த மாதம் முழுவதும் யோகங்கள் கொட்டி கிடக்குது. பேச்சில் கவனம், வண்டி வாகனத்துல கவனம். வீடு கட்டும் போதே செவ்வாய் சூரியனோட கேது இருக்கிறதுனால தடைகள் வரும், ஆனா ஜெயிச்சிருவீங்க. அக்கம் பக்கத்துல பிரச்சனை இல்லாம, ஏன்னா கேதுன்னா ஒரு தடை கிரகம், ஆன்மீக கிரகம், ஒரு அனுபவத்தை கொடுக்கிற கிரகம். அப்ப சொத்துங்கிற இடத்துல கேது இருக்கு, செவ்வாய்ங்கிற இடத்துல கேது சூரியனை சேர்ந்ததுனால இது சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, கவனமா இருக்கணும். அந்த கேது மூணாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கண்ணு பல்லுக்கு மருத்துவம் உண்டு, பேச்சில் கவனம். ரிஷபராசிக்காரங்க ஆறாம் தேதி ஏழாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு, அந்த நாட்களை கவனமா இருங்க. டூ வீலர் காரில் போகிறவங்க, வண்டி வாகனங்களை போய் எச்சரிக்கை. நீங்கள் வணங்க வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு, பெருமாள் வழிபாடை பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயா.